எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு திருவிளையாடற் புராணத்தில் 29வது படலம் பார்க்க போகிறோம். மாய பசுவை வதைத்த படலம். எப்படி அந்த மாய பசுவை வதைக்கின வேண்டும்? முதல் யானையை வதைத்த படலம், நாகமெய்த படலம் எல்லாம் பார்த்தனாங்க. இப்ப மாய பசுவை எப்படி என்றதை பார்க்கலாம். அனந்த குணபாண்டியன் பாம்பை துணிந்த பின் அப்பாம்பின் பின்வந்த சமணர்கள் காற்றினால் அள்ளுண்டு செல்லும் மேகங்கள் போல் உடைந்து கலங்கி ஓடினார்கள். அப்ப அனந்தகுண பாண்டியன் போன வகுப்புல பார்த்தனாங்க தானே, நாகமெய்த படலம். நாகம்ன்றது பாம்பே எப்படி கொன்றன்றதை சொல்லப்படுது. அப்ப அந்த பாம்புக்கு பின்னுக்கு வந்த சமணர்கள் காற்றினால் அள்ளுண்டு செல்லும் மேகங்கள் போல, காற்றினால் அள்ளுண்டு மேகங்கள் செல்லுது தானே பார்க்கிறோம், அத போல உடைந்து சமணர்கள் ஓடினார்கள். அவர்களும் இப்படி திக்கு திசை தெரியாமல் ஓடினார். ஓடின சமணர்கள் எல்லோரும் ஓரிடத்து ஒருங்கு கூடி, அப்ப ஓடினவை தானே எல்லாரும், ஓடின எல்லாரும் வந்து பிறகு ஓரிடத்துல ஒருங்கு கூடினார். நாம் முன் விடுத்த யானையைப் போல் இன்று விடுத்த பாம்பையும் கொன்று விட்டார்கள், இனி யாது செய்வோம்? அப்ப முதல் யானையை விடுத்து அதை கொன்றுட்டினோம், அப்புறம் பாம்பையும் விடுத்து அதையும் கொன்றுட்டினோம். இனி என்ன செய்யலாம் என்று அவைகள் ஆலோசிக்கினான் என்று கேள்வி கேட்கினான். இனி யாது செய்வோம் என்று ஆலோசித்து பசுவுக்கு ஊறு செய்யார்கள், பழிக்கஞ்சுவார்கள், ஆதலால் பசுவை விடுப்போம். அப்ப இதெல்லாத்தையும் விட விட இதெல்லாத்தையும் கொல்லுகினோம். ஆனா பசுவை கொல்ல மாட்டார்கள், அவர்கள் பழிக்கு அஞ்சுவார்கள். நாங்கள் பசுவை கோமாதாண்டு தான் கும்பிடுகிறோம். அப்ப பசுவுக்கு அஞ்சுவார்கள், பழிக்கு அஞ்சுவார்கள். அப்ப பசுவை நாங்க விடுவோம், இதுதான் நல்ல உபாயம் என்று அவர்கள் ஆலோசிக்கினார். ஆலோசிச்சுட்டு முன்பு போல அபிசார ஓமம் செய்தார்கள். முந்தைய ஒவ்வொரு ஓமம் செய்து செய்துதான் அந்த ஹோமகுண்டத்தில இருந்து ஒவ்வொரு தரம் வந்தது யானை பாம்பு. ஓமகுண்டத்தினின்றும் பசு உருவாகி ஓர் அசுரன் வந்து தோன்றினான். அப்ப இவை அபிசார ஓமம் செய்ய அந்த ஓமகுண்டத்தில இருந்து பசு உரு கொண்டு ஒரு அசுரன் வாரர். அப்பசுவை சமணர்கள் முன்போல் விடுத்தார்கள். அப்ப அந்த பசு அதுல வந்த உடனே அந்த பசுவையும் எப்படி யானைய அனுப்பினார்களோ பாம்பை அனுப்பினார்களோ அது போல இந்த பசுவையும் அனுப்பினான். எங்க இந்த கொல்றதுக்கு இங்க மதுரைக்கு. அது யாவரும் அஞ்சும் வண்ணம் இடி போல் ஆரவாரித்து பலரை தொடர்ந்து கொன்று சென்று மதுரையை அணுகியது. அப்ப அந்த பசு அந்த ஓமகுண்டத்தில இருந்து வெளியில வந்து இடி போல, இடி வந்தா நாங்கள் எல்லாம் பயப்படுவோம் தானே, அர்ச்சுனா ரெண்டெல்லாம் சொல்லுவோம், இடி விழுந்து ஆக்கள் எல்லாம். அப்ப இடி எப்படி இதண்ணுமோ அது போல ஆரவாரித்து அந்த பசு தொடர்ந்து அதுல போராக்களை கொன்று மதுரைக்கு கிட்ட வருகிறது, மதுரையை அணுகியது. அதனை அறிந்த அனந்தகுண பாண்டியனும் நகரத்தார்களும் விரைந்து திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி முறையிட்டார்கள். அப்ப இந்த பசு வர்றத அறிஞ்சிட்டினம், இந்த பசு இவ்வளவு வேகத்தோட வருகுது என்றத அனந்தகுண பாண்டியனும் அங்கத்து நகரத்தார்களும் அறிஞ்ச உடனே கோயிலுக்கு போய் சோமசுந்தர கடவுள்கிட்ட முறையிடினம், வணங்கி முறையிட்டார்கள். சிவபெருமான் அவர்கள் மீது திருவருள் சுரந்து இடபத்தை நோக்கி, சமணர்கள் விடுத்த பசுவை நீ போய் வென்று வர கடவாய் என்று பணித்தருளினார். அப்ப இவர்கள் போய் முறையிட்டு சொன்ன உடனே சிவபெருமான் அவர்களுக்கு திருவருள் சுரந்து என்ன சொல்றார், தன்னுடைய இடபம் எருத சமணர்கள் விடுத்த பசுவை போய் நீ வென்று வர கடவாய் என்று வென்று வா என்று சொல்றார். இடபத்துக்கு சொல்லி அனுப்பி விடுகிறார். அப்ப அந்த இடபம் இரண்டு கண்களினின்றும் அக்கினி சிந்த இடிபோல் ஆரவாரித்து கொண்டு விரைந்து சென்று அப்பசுவை கிட்டி சமணர்கள் நினைத்தபடியே அதற்கு ஊறு செய்யாது தனது பேரழகை காட்டிற்று. அப்ப இந்த இடபம் சிவபெருமான் சொன்ன உடனே ரெண்டு கண்ணில இருந்தும் அக்கினி சிந்த அவளுக்கு கோபத்தோட இடி போல ஆரவாரித்து, இதுவும் இடி எவ்வளவுத்துக்கு சத்தம் கேட்குமோ அது போல ஆரவாரிச்சு கொண்டு அப்பசுவை கிட்ட வருகிறது. சமணர்கள் விடுத்த அவர் தானே இந்த பசுவை ஏவி விட்டவர். ஆனா சமணர்கள் நினைச்சபடி இந்த பசுவை கொல்லையில இந்த இடபம் என்ன செய்யுது, அதுக்கு அந்த பசுவுக்கு எந்த ஒரு ஊரும் செய்யாதண்டா கெடுதலும் செய்யாமல் தன்னுடைய பேரழக அந்த பசுவுக்கு காட்டுது இடபம் வந்து. இது ஆண் தானே பசு பெண். அப்ப தன்னுடைய பேரழக காட்டின உடனே அது வெளிப்படுத்துது தன் பேரழக. உடனே பசு அவ்விடபம் மீது இச்சை கொண்டு, இது இந்த இடபம் என்ன செய்யுது, பசுவுக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் தன்னுடைய பேரழக காட்டின உடனே பசு இந்த இடபத்தின் பேரழக கண்டு அதன் மீது இச்சை கொள்ளுது. இச்சை என்றா ஆசைப்படுகிறது. இச்சை கொண்டு உயிரோடும் வீரியத்தை விடுத்து வீழ்ந்து மலை வடிவாயிற்று. அப்ப அது அந்த பசு வந்து இந்த இடபத்தின் பேரழக பார்த்து ஆசைப்பட்ட உடனே உயிரோடும் வீரியத்தை விடுத்து வீழ்ந்து மலை வடிவாயிற்று, மலை ஆயிற்றுது. எது? பசு. அது கண்ட பாண்டியனும் நகரத்தார்களும் மகிழ்ச்சி அடைய சமணர்கள் எல்லோரும் ஓட்டம் எடுத்தார்கள். அப்ப இத பார்த்த உடனே அனந்தகுண பாண்டியனும் நகரத்தார்களும் சந்தோஷப்படினம். சமணர்கள் இதை பார்த்த உடனே அவைகள் ஓட்டம் எடுத்துட்டினம், ஓடிட்டினம் அந்த இடத்தை விட்டு.
இடபம் உலகத்தார் அறியும் சான்றாக தனது தூல சரீரத்தை இடபமலையாக அங்கே நிறுத்திவிட்டு சூக்கும சரீரத்தோடு சோமசுந்தர கடவுளை அடைந்து வணங்க அவர் திருவருள் சுரந்து. அப்ப இங்க என்ன நடக்குதுண்டா, இந்த அது பசு வந்து மலை ஆயிட்டுது. இப்ப இடபம் என்ன செய்யுது? தன்னுடைய தூல சரீரம். இப்ப நாங்க சைவ சித்தாந்தத்தில் எங்களுக்கு எத்தனை சரீரங்கள் எல்லாம் படிக்கிறோம் தானே. அப்ப தன்னுடைய தூல சரீரத்தை இடபமலையாக அங்க விட்டுட்டு சூட்சும சரீரத்தோடு, சூட்சும சரீரம் என்றா கண்ணுக்கு தெரியாதது, தூலமண்டா கண்ணுக்கு தெரியும் சூட்சும சரீரம். அப்ப சூட்சும சரீரத்தோடு சோமசுந்தர கடவுளை அடையுது, அங்க போகுது. சோமசுந்தர கடவுள்கிட்ட இருந்து தானே வந்தது. அப்ப சோமசுந்தர கடவுளை அடைந்து வணங்க அவர் திருவருள் சுரந்து. அப்ப இது தூல சரீரத்தை இடபமலையாக இங்க விட்டுட்டு சூட்சும சரீரத்தோட சோமசுந்தர கடவுள்கிட்ட போய் வணங்குதவர. அவர் என்ன செய்கிறார்? அவர் திருவருள் சுரந்து, யாரு? சோமசுந்தர கடவுள். முன்னை உருவாகி இங்கே இரு என்று இருத்தி அருளினார். அவர் என்ன சொல்றார்? இன்வெட்ட கமாக்க போட்டிருக்கு. முன்னை உருவாகி இங்கே இரு என்று இருத்தி அருளினார். அப்பொழுது பாண்டியனும் நகரத்தார்களும் மகிழ்ச்சியடைந்து சந்நிதியில் இருந்த இடபத்தை வணங்கிக் கொண்டு போயினார்கள். அப்ப இதை பார்த்த உடனே பாண்டியனும் நகரத்தார்களும் அங்க சந்நிதியில இருந்த இடபத்தை வணங்கி கொண்டு அவர்கள் போயினான். முன்னே உருவாகி இங்கே இரு என்று சொல்றார் சிவபெருமான். ஸ்ரீராமர் இலங்கைக்கு போகும் பொருட்டு வானர சேனை சூழ இலக்குமணர், அனுமன், சுக்கிரீவன் முதலிய வீரர்களோடு அங்கு வந்து அவ்விடபமலையின் மீது தங்கினார். அப்ப ஸ்ரீராமர் இந்த இடபமலை எது? இந்த இடபத்தை அவர் தூல சரீரத்தை தானே அந்த இடபம் விட்டுட்டு போனார், அதுதான் இடபமலை. அப்ப ஸ்ரீராமர் இலங்கைக்கு போகி, எங்களுக்கு ராமாயண கதை தெரியும் தானே. அப்ப ஸ்ரீராமர் வந்து இலங்கைக்கு போகும் போது வானர சேனி என்றா குரங்கு படை, அங்கதான் அனுமரவியல் எல்லாம் வானர சேனை சூழ இலக்குவனர், ஹனுமன், சுக்ரீவன் இவர்களோடு அங்கு வந்து அந்த இடபமலையின் மீது தங்கினார். இது இந்த இடபமலையத்தான் சொல்லப்படுது. அந்த இடபமலையில இவைகள் எல்லாருமே தங்கினார்கள். அகத்திய மாமுனிவர் அதை அறிந்து அங்கு வந்து அவருக்கு சோமசுந்தர கடவுளுடைய மான்மியத்தை அருளி செய்தார். அப்ப இவியலெல்லாம் இந்த இடபமலையில தங்கி இருக்க இதை அறிஞ்சு அகத்திய மாமுனிவருக்கு இவியல் வந்து இங்க தங்கி இருக்கணும்ன்றது தெரிஞ்சிட்டுது. அப்ப தெரிஞ்ச உடனே அவர் வந்து அகத்திய மாமுனிவர் இந்த இடபமலைக்கு வந்து இவர்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து சோமசுந்தர கடவுளுடைய மான்மியத்தை அருளி செய்தார். யாருக்கு? ஸ்ரீராமருக்கு.
ஸ்ரீராமர் அது கேட்டு அன்பு கொண்டு அகத்திய முனிவரோடு சென்று பொற்றாமரை வாவியிலே ஸ்நானம் செய்து சோமசுந்தர கடவுளை சிவாகம விதிப்படி பூசித்து துதித்து நின்று, சீவன் முத்திபுர வாசரே, இப்பூமண்டலத்தின் கண் உமக்கு அநேக தலங்கள் இருக்கின்றன. அப்ப இவர் அகத்தியர் வந்து, அகத்திய மாமுனிவர் வந்து சோமசுந்தர கடவுளின் மான்மியத்தை பற்றி ஸ்ரீராமருக்கு சொல்ல, ஸ்ரீராமர் அதை கேட்டு அந்த பொற்றாமரை வாவியில குளிச்சு சோமசுந்தர கடவுளை சிவாகம விதிப்படி பூசை செய்து தானே சீவன் முத்திபுர வாசரி என்று அவரை விழிச்சு, இந்த பூமண்டலத்தின் கண் உமக்கு அநேக தலங்கள் இருக்கின்றன. யாருக்கு? சிவனுக்கு நிறைய தலங்கள் இந்த பூமண்டலத்துல இருக்கின்றன. அவைகளுள்ளே திருவாலவாயே மிகுந்த அற்புதமுடைய தலம். இந்த பூமண்டலத்தில நிறைய தலங்கள் இருக்கின்றன. அதிலையும் அவைகளுள்ள நிறைய இருக்கிற தலங்கள்லையும் திருவாலவாயே மிகுந்த அற்புதமுடைய தலம் என்று சொல்லப்படுகிறது. அது யாதினாலெனின், அது ஏனென்றால், அதுக்கு என்ன காரணம் என்றா, சகல லோகத்தாரும் உம்மிடத்து அன்பு வைத்து உய்யும் பொருட்டு நீர் செய்த கருணை பருவத வடிவங்களாய் இத்திருநகர்ப்புறத்து நின்று விளங்குதலினாலாம். ஏன் திருவாலவாய்தான் அற்புதமான தலம் என்றால் அதுக்கு என்ன காரணம் என்றால், சகல லோகத்தாரும், எல்லா லோகத்தாரும் உம்மிடத்து அன்பு வைத்து உய்யும் பொருட்டு, அவர்கிட்ட அன்பு வச்சு உய்யும் பொருட்டு நீர் செய்த கருணை பருவத வடிவங்களாய் இத்திருநகர்ப்புறத்து நின்று விளங்குதலினாலாம். தரிசித்த மாத்திரத்திலே சகல துன்பங்களையும் தரிசித்த மாத்திரத்திலே சகல துக்கங்களையும் போக்குதற்கும் சகல பாக்கியங்களையும் ஆக்குதற்கும் கருணை கொண்டு நீர் அதிட்டித்தும் சிறப்பினால் இவ்விலிங்கத்துக்கு சமானம் வேறில்லை. அப்ப இவரை பற்றி சொல்லப்படுகிறது எப்படி? சகல துக்கங்களையும் உங்களை கும்பிட்ட தரிசித்த மாத்திரத்துல சகல துக்கங்களையும் போக்குதற்கும் சகல பாக்கியங்களையும் ஆக்குதற்கும் கருணை கொண்டு நீர் வழி நடத்துறீ அதிட்டித்திருக்கும் சிறப்பினால் இவ்விலிங்கத்துக்கு சமானம் வேறில்லை. அதனால இந்த லிங்கத்துக்கு ஈடான லிங்கம் வேற இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஸ்நானம் செய்தவுடனே சகல பாவங்களையும் போக்கி உம்முடைய மங்கள போகங்களை கொடுத்தலால் இப்பொற்றாமரை வாவிக்கு சமானம் வேறில்லை.
அப்ப லிங்கத்துக்கும் வேற லிங்கம் இல்லை, இதுதான் சிறப்பானது. அதே போல இந்த ஸ்நானம் செய்த உடனே, ஸ்நானம் குளிச்ச உடனே இந்த பொற்றாமர வாவியில சகல போகங்களையும் சகல பாவங்களையும் போக்கி, சகல பாவங்களும் எல்லா பாவங்களையும் போக்கி உம்முடைய மங்கள போகங்களை கொடுத்தலால், மங்களம் எல்லாத்தையும் கொடுத்தலால இந்த பொற்றாமரை வாவிக்கு சமானம் வேறில்லை. அப்ப லிங்கத்துக்கும் வேறில்லை, அங்க இருக்கிற பொற்றாமரை வாவிக்கும் ஈடாக இல்லை வேறு ஒரு குளம், அந்த தீர்த்தம். மற்ற இடங்களிலெல்லாம் தலம் மூர்த்தி தீர்த்தம் என்னும் மூன்றினுள் ஒவ்வொன்றே சிறந்திருக்கும். இப்ப ஒவ்வொரு இடங்கள்ல மூர்த்தி தலம் தீர்த்தத்துல மூர்த்தி சில இடங்கள்ல சிறப்பாக இருக்கும், சில இடத்துல தலம் சிறப்பாக இருக்கும், சில இடத்துல தீர்த்தம் சிறப்பாக இருக்கும் ஒவ்வொரு இடங்கள்லையும். ஆனால் இங்கே இம்மூன்றும் சிறந்திருக்கின்றன. மற்ற இடங்கள்ல ஒவ்வொன்றுதான் சிறப்பா இருக்கும். ஒன்று மூர்த்தி சிறப்பா இருக்கும், அல்ல தலம் சிறப்பா இருக்கும், இல்ல தீர்த்தம். இதை நாங்க முதல்ல ஆரம்பத்திலையும் பார்த்தனாங்க. அப்ப இங்க மூன்றுமே சிறப்பாக இருக்கு. மூர்த்தியும் சிறப்பாக இருக்குது, தலமும் சிறப்பாக இருக்குது, தீர்த்தமும் சிறப்பாக இருக்குது. இங்கே இம்மூன்றும் சிறந்திருக்கின்றன. ஆதலால் இந்த தலத்தை அடைந்தவர்கள் எல்லாருக்கும் சித்த சுத்தியும் பலவித சித்தியும் உண்டாகும். அப்ப இது மூன்றுமே இங்க சிறப்பாக இருக்கிறதால இந்த தலத்தை அடைந்தவர்களுக்கெல்லாம், இந்த தலத்துக்கு வந்தவர்களுக்கெல்லாம் சித்த சுத்தியும் பலவித சித்தியும் உண்டாகும். சித்தமும் சுத்தியா இருக்கும், பலவித சித்தியும் உண்டாகும். அடியேன் எண்ணுங் கருமம் உண்மையாக முடிவதரிது. அது எப்படி முடிதல் வேண்டுமோ அப்படி விரைந்து முடியும் பொருட்டருள் செய்யும் என்று விண்ணப்பம் செய்து வணங்கினார். அப்ப ஸ்ரீராமரும் எப்படி வணங்குகிறார்? அடியேன் எண்ணுங் கருமம் உண்மையாக முடிவதரிது, அது எப்படி முடிதல் வேண்டுமோ அப்படி விரைந்து முடியும் பொருட்டு அருள் செய்யும் என்று விண்ணப்பம் செய்கிறார். யாருக்கு? இந்த கடவுளை. அதற்கு சிவபெருமான் ராமா கேள். அப்ப இவர் ராம, இவர் இப்படி சொல்றார் தானே, அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்றார்? ராமா கேள் என்று சொல்லி போட்டு, நீ நமக்கு தென்கிழக்கு திக்கிலே போய், நீ நமக்கு தென்கிழக்கு திக்கிலே போய் சமுத்திரத்திலே சேது கட்டி இலங்கையிற் சென்று ராவணன் முதலியோரை கொன்று சீதையை சிறையினின்று நீக்கி உன்னை அயோத்தி நகரத்துக்கு திரும்பி பலகாலம் அரசு செய்து கொண்டிருந்து பின் வைகுண்டம் அடைய கடவாய்.
அப்ப இவர் இப்படி சொன்ன உடனே சிவபெருமான் என்ன சொல்றார்? எங்களுக்கு, நமக்கு நீ, எங்களுக்கு என்றா தனக்கு, நமக்கு தென்கிழக்கு திக்கில போய் சமுத்திரத்துல, தென்கிழக்கு திக்கு சமுத்திரத்துல சேது கட்டியண்ட இதுல இலங்கையில் சென்று ராவண இலங்கைக்கு போய் ராவணன் முதலியோரை கொன்று கொலை செய்து அவைகளை போர் செய்து நீ வெல்லுறார். முதலியோரை கொன்று சீதையை சிறையின் மீட்டு, சீதையை அங்க இருந்து மீட்டு கொண்டு வந்து அயோத்தி நகரத்துக்கு திரும்பி பல காலம் அரசி செய்து கொண்டிருந்து, அயோத்திக்கு போய் அங்க பல காலம் அரசு செய்து கொண்டிருந்து பின் வைகுண்டம் அடைய கடவாய். அப்ப நீ இப்படியெல்லாம் செய்துட்டு நீ பிறகு வைகுண்டம் அடைய கடவாய், கவலை கொள்ளாதே என்று அசரீரி வாக்காக அருளி செய்தார். அப்ப இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லி நீ பிறகு கடைசியில வைகுண்டம் போவான்னு ஒரு அசரீரி வாக்கு சொல்ற. ஸ்ரீராமர் அது கேட்டு மனம் மகிழ்ந்து வணங்கி விடை பெற்று கொண்டு போய் சேது பந்தனம் செய்து இலங்கையிற் சென்று ராவணனை கொன்று அவனுடைய அரசை அவன் தம்பியாகிய விபீஷணனுக்கு கொடுத்து சீதையோடு மீண்டு வந்து சேதுவிலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பிரம்மகத்தியினின்று நீங்கி சோமசுந்தர கடவுளை மீளவும் வந்து வணங்கி கொண்டு அயோத்தி நகரை அடைந்தார். அப்ப சிவபெருமான் சொன்ன மாதிரி சேது பந்தனம், நாங்க சொன்ன ராமர் பாலம் போட்ட சேது பந்தனம் செய்து இலங்கைக்கு போய் ராவணனை கொன்று பிறகு சீதையை மீட்ட கொண்டு வந்து அந்த ராவணன் அரச அவற்றை தம்பி விபீஷணனுக்கு கொடுத்துட்டு பிரம்மகத்தி தோஷம் நீங்க சேதுவில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பிரம்மகத்தி தோஷமும் நீங்க சோமசுந்தர கடவுளை திரும்பவும் வணங்கிட்டு அயோத்தி நகரை அடைந்தார் என்று சொல்லப்படுகிறார். அது நிற்க, அது நிற்க அனந்த குண பாண்டியன் குலபூட பாண்டியனை பெற்று அவனுக்கு தன் அரசை கொடுத்து விட்டு தான் சிவலோகத்தை அடைந்தான். இந்த ராமற்ற கதை முடியாது, அதை நிப்பாட்டி போட்டு அவளத்தோட சொல்லி முடியாதுதான் அது நிற்க என்று சொல்லியிருக்கு. அப்ப இந்த அனந்த குண பாண்டியன் வந்து அவற்ற மகனுக்கு பேர் குலபூட பாண்டியன், குலபூடன பாண்டியன். இது பாண்டிய அப்படியே வம்சம் ஒவ்வொருத்தட்ட பேரா வந்து கொண்டிருக்கு. அப்ப அனந்த குண பாண்டியன் அவற்ற மகன் குலபூடன பாண்டியனுக்கு தன்னுடைய அரசை கொடுத்து விட்டு அவரும் சிவலோகத்தை அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் 29வது படலம் பார்த்திருக்கிறோம். அடுத்த படலம் எப்படி என்றதை பார்ப்போம். மெய்காட்டிய படலம் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி.